ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இப்போ நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலுமே பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விகள் இருந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குங்க. எப்பயுமே என்னதான் நமக்கு ஒரு விடை கிடைத்தாலும் மறுபடியும் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கான கேள்விகள் உருவாக்கிட்டே இருக்கும், தேடுதல் இருந்துக்கிட்டே இருக்கும். என்ன செய்ய போகிறோம், ஏது பண்ண போகிறோம், இது எப்படி சாத்தியப்படும், இது சரியா நடக்குதா நடக்கலையா, எனக்கே இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறது நமக்குள்ள ஆயிரம் கேள்விகள் கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. மனுஷனாக பிறந்த ஒவ்வொருவர் மனதிலும் இது இருந்துக்கிட்டு தாங்க இருக்கு. அதிலும் மேஷத்திற்கு சொல்லவே வேணாங்க, கேள்விக்குறியாகவே இருப்பாங்க. அதுவும் கேள்விக்குறியா ஆக்கணும்னு நிறைய பேர் இவங்களை நினச்சிக்கிட்டு தான் இருப்பாங்க. இவங்க வாழ்க்கையை ஏதோ ஒரு விதத்தில் என்ன எது நடக்குது எப்படிங்கிறதுல கேள்விக்குறியா ஆக்கி விட்டணும், இவங்க நிம்மதியாக இருக்கக்கூடாது, சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு இருக்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசியுடன் இருப்பவர்கள் தாங்க. இவங்களுக்கு எப்பயும் ஒரு சந்தோஷத்தையோ ஒரு நிம்மதியையோ கொடுக்கறதுக்கு யாரும் தயாரா இல்லை. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. மறைமுகமாகவும் இருக்கலாம், நேரடியாகவும் இருக்கலாம். என்ன பண்ணுவ, நான் அப்படிதான் இருப்பேன் அப்படின்னுட்டு துணிஞ்சு செய்யக்கூடியவர்களும் மேஷராசியுடன் கூட இருப்பாங்க. கூடவே இருந்துக்கிட்டு விலகாம அவங்கள பத்தி வேற விதமாக மறைமுக எதிர்ப்புகளை தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. இதுதான் மேஷராசியின் பலகீனமாகவும் இத்தனை காலம் இருக்குதுங்க. மேஷத்தை பொறுத்த வரையிலும் மேஷராசிக்காரர்கள் எப்பொழுதும் ஒரு சிந்தனையில இருந்துக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு மட்டும் ஏன் தோல்விகள் வந்துக்கிட்டே இருக்கு, தோல்வியிலே இருக்கிறேன் நான் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா என்னோட வாழ்க்கையில் நான் இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை, இவ்வளோ கஷ்டம் வரும்னு நான் எதிர்பார்க்கல, இவ்வளோ பிரச்சனை, இவ்வளோ வலிகள் எனக்கு தெரியவே இல்லையே, இதெல்லாம் எப்படி என்னை வந்து என்கிட்ட வந்துச்சு, இதை எப்படி நான் சரி பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிறத இவங்க ரொம்ப வலியும் பலகீனமாக ஆகிறதுக்கு காரணம் இதான். நிறைய வலிகளை சுமந்து கொண்டு இருக்கிறவங்க மேஷராசி தாங்க. மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க ஆரம்ப காலகட்டத்தில் என்ன நினைப்பாங்கன்னா, நாம் ஒரு உயர்ந்த இடத்திற்கு போயிடணும், உயர்ந்த வாழ்க்கை வாழணும், உயர்ந்த பதவி கிடைக்கணும், உயர்ந்த படிப்பு கிடைக்கணும்னு சொல்லிட்டு அதுக்காக இவங்க வந்து தெளிவான சிந்தனைகள்லாம் ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு இதெல்லாம் செஞ்சிடணும் இப்படிலாம் பிளான் போட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் பிளான் எதுவுமே இவங்களுக்கு சக்ஸஸ் ஆயிருக்காது. அந்த குழப்பமும் இது வரைக்குமே அவங்களுக்கு தீராத ஒரு குழப்பமாக இருக்குது. எல்லாமே சரியாக தானே கணக்கு போட்டோம், சரியாக தானே பார்த்தோம், ஆனால் இன்றைக்கி ஏன் நமக்கு வந்து இப்படி தேவையில்லாமல் நம்ம வந்து எல்லா இடத்துலையும் தோற்று போய் நிற்கிறோம், இல்லைன்னா எந்த வித முயற்சியும் பலன் இல்லாமல் இருக்குது அப்படின்ற எண்ணத்தோடையே மேஷராசி இன்னைய வரைக்கும் அந்த ஒரு கேள்வியோடு வாழக்கூடியவர்கள் இவங்க தான். ஏன்னா எதை தின்றால் பிற்றம் குறையுன்ற மாதிரி நீங்கள் எனக்கு எப்படியோ ஒரு விதத்தில் நான் ஜெயிக்கணும், ஏதோ ஒரு மாறுதல் கிடைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப பலகீனத்திலும் கூட போராடி கொண்டு இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மேஷராசி.
எதா இருந்தாலும் அதில் ஒரு வெற்றியை கண்டுடணும், எதா இருந்தாலும் ஒரு சாதனை பண்ணிடணும், நம்மளும் ஜெயிச்சு காமிக்கணும், இவங்க எல்லாரும் நம்மளை ஏளனப்படுத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு இவங்க அதுக்காகவே நிறைய போராடிட்டு இருப்பாங்க. ஆனால் அப்படி போராடி இவங்க எப்படி நிற்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தோல்வி அடைந்தவர்களாக பெரும்பாலான மேஷராசிக்காரர்கள் தோல்வியை ஒத்துக்குவாங்க அவங்களே. அவ்வளோதான், நான் தோத்துட்டேன் அப்படிங்கிறதுல அவங்க மனசை வந்து அதுக்குள்ளே கொண்டுட்டு போயிடுறாங்க. அப்படின்னு யோசிக்கக்கூடிய மேஷராசிக்கான பதிவு தாங்க இந்த பதிவு. ஒரே விஷயந்தாங்க, நீங்கள் ஒன்றுமே இல்லை. இப்போ இதை பற்றி என்ன யோசிச்சுட்டு கேள்வி கேட்டுட்ருக்கீங்க இல்லையா, இதுக்கு விடை தெரியணும்னா என்ன பண்ணணும்னா நல்லா ஆழ்ந்து சிந்திச்சிங்கன்னா தெரியும் இந்த நிலைக்கு காரணம் யாரு. நாம் பலமானவர்களாக இருந்தோமா இல்லை பலகீனப்படுத்தப்பட்டவர்களாக இருந்தோமா, யாரால நம்ம இந்த இடத்துக்கு வந்தோம், நம்மளோட பலம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் ஏன் இந்த திருப்பி திருப்பி தோல்வி வருது அப்படிங்கிறத யோசிக்கும் பொழுது எந்த இடத்திலாம் நீங்கள் பலகீனமானீங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது பலகீனமானீங்களா இல்லை பலகீனமாக்கப்பட்டீங்களான்னே புரியும். யாரால உங்களுக்கு இந்த சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னு முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டிய இடத்துல தாங்க நீங்கள் இருக்கிறீங்க. மேஷ ராசியை பொறுத்த வரையிலும் நீங்கள் பலகீனமானவர்களே கிடையாதுங்க, பலம் பொருந்தியவர்கள் தான். பலமானவர்கள், அறிவுபூர்வமாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி, தெளிவான எண்ணங்களும் சிந்தனைகளும் கூட சரி, உங்களுக்கு பலத்தை தான் ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். ஆனால் நமக்கு ஏன் இந்த நிலைமை அப்படின்னும் பொழுது மற்றவர்களால் நீங்கள் வந்து பலகீனம் ஆக்கப்பட்டுட்டீங்க, சூழ்நிலை கைதி ஆயிட்டீங்க. உங்களை சூழ்நிலை கைதி ஆக்கி வச்சு இன்னைய வரைக்கும் ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. வேற வழி இல்லாமல் சிக்கி தவிச்சுக்கிட்டு தாங்க இன்னைய வரைக்கும் இருக்கீங்க. இதை மனதார நீங்கள் வந்து ஏற்றுக்கல. நல்லா சிந்திச்சு பாருங்க, எந்த இடத்துலலாம் நீங்கள் மனசை போட்டு குழப்பிக்கிட்டு மனசார ஏற்றுக்க முடியாமல் ஜீரணிச்சிக்க முடியாமல் ஆனால் வேற வழி இல்லாமல் சிக்கி தவிப்பு தவிப்பவர்களாக இருப்பவங்க எத்தனை மேஷ ராசிக்காரர்கள்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு தெரியும். எந்த இடத்துலலாம் நாம் இந்த இவங்களால வந்து பாதிக்கப்பட்டிருக்கோம்னு புரிதல் ஏற்பட்டுருங்க. அந்த அளவுக்கு உங்களை வீணாக்கி விட்டுட்டாங்க. உங்கள் வாழ்க்கையும் சரி, உங்கள் மனசையும் அந்த அளவுக்கு குழப்பி கஷ்டத்தை ஏற்படுத்தி விட்டாச்சு. இது நாள் வரையிலும் இருந்து வந்த உங்களோட நேச்சர், இயற்கையான குணங்கள் வந்து இப்போ உங்ககிட்ட இல்லாத மாதிரி தான் இருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க. ஏன்னா அவங்களோட திட்டம் போட்டு உங்களை சதி திட்டம் தீட்டி உங்களை ஜெயிக்க விடாமல் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஜெயிச்சிருவீங்கன்னு அவங்களுக்கு உறுதியாக தெரியும். இருந்தாலும் அந்த ஜெயிக்கிறதுக்கு அவங்களுக்கு மனசு இடம் கொடுக்கல. நீங்கள் விட்டால் ஜெயிச்சிருவீங்கன்னு தெரிஞ்சு உங்களை வேற வழி இல்லாமல் எந்த விதத்திலும் உங்களுக்கு வழி கொடுக்காம சிந்திக்க விடாம உங்களுக்கு இந்த நிலைமையை ஏற்படுத்தி இருப்பாங்க. இப்போ இந்த இடத்தில் உங்களுக்கு சரியான புரிதல் ஏற்பட்டிருக்கணுங்க, ஏற்பட்டிருக்கணும். இல்லைன்னா இனிமேனாச்சும் ஏற்படணும். அப்போதான் கடவுள் உங்களை சரியாக காப்பாற்றுவாரான்னு எதிர்பார்க்கலாம்.
ஏன்னா வாழ்க்கையில் நீங்கள் இப்போ ஒரு தோ தோல்வியை சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க, தோல்வியோடு இருக்கிறீங்க. அப்போ இருக்கும் பொழுது இதற்கு காரணம் நீங்கள் பலகீனமானதா இல்லை பலகீனமாக்கப்பட்டீர்களான்னு உங்களுக்கு தெரியும். ஏதோ ஒன்று அங்கே ரெண்டு நடந்ததுனால தான் இந்த இடத்துல உங்களுக்கு தோல்வி. ஏன்னா மேஷ ராசியை பொறுத்த வரையிலும் வெற்றி அடைவதற்காக போராடக்கூடியவர்கள் எப்படியோ ஒரு விதத்தில் ஜெயிச்சிடணும் தாங்க நினைப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் கண்டிப்பாக ஜெயிக்கிற வாய்ப்பு கிடைத்தும் உங்களால் முடியாமல் போனதுக்கு காரணம் என்னன்னா உங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிய வைத்தவர்கள் தான். ஏன்னா நல்லா சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிதல் ஏற்படுங்க. எப்படியாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணி நீங்கள் போராடிட்டு இருக்கும் பொழுது காலதாமதம் வேணால் ஏற்படலாம். ஆனால் போராட்டம் உங்களுக்கு தோல்வியாக முடியும் பொழுது அது வந்து உங்களுக்கு பலகீனத்தை தாங்க கொடுத்துருக்கும். இது உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டதான தருணங்களாக பல இடங்களில் உங்களுக்கு மாறி இருக்கலாம். இப்படிப்பட்ட மேஷராசி நிராயுதபாணியாக நிற்கிற மாதிரி இருக்கு. எந்த வித சோர்ஸும் இல்லை, எந்த வித வழிகளும் இல்லாமல் நிற்கிறேன் அப்படின்னும் பொழுது இறைவன் உங்களை காப்பாற்றுவாருங்க. அந்த எண்ணத்தோட நிறைய பேர் இருப்பீங்க, என்ன இறைவன் காப்பாத்திருவான் அப்படிங்கிற மன உறுதி உங்களுக்கு எப்பொழுதும் இருக்கும். மனசுக்குள்ள ஒரு தெளிவு இருக்கும். என்னதான் பிரச்சனை இருந்தாலும் அதற்கான எதிர்மறை ஆற்றல்கள் நமக்கு வராமையா போயிடும். நமக்கு எதிர்மறை செயல்கள் வரும். நல்லது நடந்தால் கெட்டது நடக்கணும் பொழுது நிறைய கெடுதல்கள் நமக்கு நடந்துட்டு இருக்கு. அதுக்கு ஆப்போசிட்டா நமக்கு ஒரு நல்லது நடக்காமையா போயிடும் அப்படின்னு நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? அந்த காலம் உங்களுக்கு கனிவான காலமாக தாங்க இருக்குது. அதே போல மேஷத்திற்கு உரிய ஒரு விஷயமும் இருக்குதுங்க. அவர்களுக்கு இயல்பான ஒரு விஷயம் இருக்குதுங்க. எவ்வளவு தோத்தாலும் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் இடியே விழுந்தாலும் நம்ம சுற்றி எல்லா விதத்திலும் ஒரு நன்மை கூட இல்லை அப்படின்னாலும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா எந்த விஷயத்தையும் வெளியே காட்டிக்காம இருப்பாங்க. எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் வெளியே சொல்ல மாட்டாங்க, அலட்ட மாட்டாங்க, அமைதியாக அப்படியே நிற்பாங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இனி தோற்க வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா உங்கள் குணம் வந்து தெளிவான குணம், வைராகியமான குணமாக இருக்கிறீங்க. அப்போ எப்படி தோக்க முடியும்? தோக்க முடியாது. நிச்சயமாக ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு பக்கத்திலேயே இருக்குந்தாங்க அர்த்தம். அப்படிப்பட்ட மேஷராசி இதையெல்லாம் கடைப்பிடிச்சாகணுங்க. இதை கடைப்பிடித்தாலே உங்களை யாரும் பலகீனப்படுத்த முடியாதுங்க. ஏன்னா எத்தனையோ இடங்களில் இது தெரியாம தான் நீங்கள் பலகீனமாயிருப்பீங்க. உங்களோட பலகீனம் மற்றவர்களுக்கு ஒரு உதாசீனமாக உங்களை உதாசீனப்படுத்துறது, அலட்சியப்படுத்துறது, உங்களை கலங்கடிக்கிறது, இப்படி தான் பண்ணியிருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு இது பலமாக மாறணுங்க. பலகீனம் இல்லாமல் பலமாக மாறுறதுக்கு என்னெல்லாம் செய்யலான்னு பாருங்கள். ஒன்றும் கிடையாதுங்க, ரொம்ப எளிமையான விஷயந்தான். எதை செய்தால் சரியாக இருப்போம்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு பிரச்சனை தீர்ந்துருச்சுன்னு அர்த்தங்க. இப்போ சொன்னால் போல் சில விஷயங்களை நீங்கள் வெளியே சொல்லாமல் இருப்பீங்க பார்த்தீங்களா, அதுவே உங்களுக்கு வெற்றி தாங்க.
நிறைய விஷயங்களை அமைதியாக இருக்கணும், அமைதியாக பார்க்கணும். என்னதான் நடக்குது, என்ன ஆயிட போகுது அப்படிங்கிற மன தைரியத்தை வளர்த்துக்கிட்டு கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். பதட்டம் அடையக்கூடாது. இதுதாங்க முதல்ல உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம். ஏன்னா டக்குன்னு பலகீனமாகிறது காரணம் என்னன்னா பதட்டம் அடையிறது. அதுதான் சொல்கிறேன், பதட்டம் ஆகாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பலகீனம் இல்லை. எதா இருந்தாலும் செய்யலாம் அப்படிங்கிற எண்ணம் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் மேஷ ராசிக்கு கடன்கள் அதிகமாக இருக்குதுங்க. தலைக்கு மேலே கடன் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானத்தை மீறி கடன் இருக்கும். அதை ஏதோ ஒரு விதத்தில் ரொட்டேஷன் பண்ணி கட்டிக்கிட்டு இருப்பீங்க. எப்படியோ சமாளிச்சுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, அதை வெளியே சொல்லக்கூடாது, நிச்சயமாக சொல்லக்கூடாதுங்க. அந்த எனக்கு இவ்வளோ கடன் இருக்குது, நான் இவ்வளோ வட்டி கட்டுறேன், இல்லை இவ்வளோ தரணும், எந்த கதையையும் வெளியே சொல்லக்கூடாது. நீங்கள் பலகீனமாக அந்த இடத்துல ஆயிடுவீங்க. பலமாக இருக்கணும்னு நினச்சா எப்படியா இருந்தாலும் நீங்கள் தான் கட்ட போகிறீங்க. வெளியே சொல்லிட்டா மற்றவங்க யாராவது அதை ஷேர் பண்ணியா கட்ட போகிறாங்க? இல்லை. அதை ஏன் நீங்கள் வெளியே சொல்லணும்? உங்களோட நிலையை நீங்கள் வெளியே காமிச்சிக்கவே கூடாது. அது எந்த மாதிரியாக இருந்தாலும் சரி. நல்ல பணம் அமோகமாக இருக்குதுங்க, எனக்கு இங்கேருந்து வருது அங்கேருந்து வருது, அதையும் சொல்லக்கூடாது. நல்லதும் கெட்டதையும் வெளியே சொல்லாமல் உங்களுக்குள்ளே வைத்துக்கொண்டு உங்கள் குடும்ப உறுப்பினர்களோடு பகிர்ந்து வேலை செய்தீங்கன்னா பலமா பலமாக இருப்பீங்க. இல்லைன்னா உங்களை பலகீனப்படுத்துறது இதுவும் ஒரு காரணம். அங்கே இவ்வளோ கடன் இருக்குது, இங்கே இவ்வளோ கடன் இருக்குது, அது செய்ய போகிறீங்க இது செய்ய போகிறீங்கன்னு உங்களை பயமுறுத்த ஆரம்பிப்பாங்க. ஒரு பயமானது உங்கள் வாழ்க்கையை முன்னோக்கி பயணம் பண்ண விடாது. கூட இருக்கிறவங்க அதை செய்து தான் இன்னைய வரைக்கும் நீங்கள் பலகீனமாக இருக்கிறீங்க. புரியுதுங்களா? இதில் தான் நீங்கள் பலகீனமாக்கப்பட்டிருக்கீங்க. ஏன்னா உனக்கு நீ அவ்வளோ கடன் வச்சிருக்க என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டுட்டாலே நமக்கு சோர்ஸ் எதுவுமே தெரியாது, ஸ்தம்பிச்சு நிற்போம். நம்ம என்ன பண்ண போகிறோம், இவ்வளோ கடன் இருக்கே, ஆமாம்ல அப்படிங்கிற பயம் வந்துடும். அந்த பயம் ஒருவர் வாழ்க்கையில் வரும்பொழுது அடுத்த கட்ட நகர்வுகளை யாரும் செய்ய முடியாதுங்க. இது எல்லா ராசிக்கும் பொருத்தமான ஒன்று தான். வாழ்க்கையில பயந்துட்டா அடுத்த கட்ட நகர்வு நம்மளால நகர முடியாது. அதே இடத்துல ஸ்தம்பிச்சு நின்றுடும், இல்லைன்னா பின்னோக்கி செல்ல ஆரம்பிச்சிரும் பயத்துல. அது நமக்கு பின் விளைவுகள் எல்லாமே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எதிர்மறை ஆற்றல்களாக தான் இருக்கும். நேர்மறை ஆற்றல்கள் வராது, நல்ல அதிர்வலைகள் நமக்கு இருக்காது. அது இன்னும் மேலும் மேலும் கஷ்டத்தை தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரியான கஷ்டங்கள் பலகீனத்தை ஏற்படுத்தும். அதனால முடிந்த வரையிலும் உங்களோட கடனை எப்படி தீர்க்கணும், எப்படி சரி பண்ணணுன்றத நீங்கள் தான் திட்டமிடல் ஏற்படுத்திக்கணும். யார்கிட்டேயும் சொல்யூஷன் கேட்காதீங்க, அவங்க சொல்யூஷன் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா கௌரவத்திற்கு சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடிய மேஷராசி இந்த கடனை எப்படி அடைக்க போகிறேன் அப்படிங்கிறதுல ரொம்ப பாதிப்பாக தான் இருக்கும் உங்களுக்கு.
ஏன்னா கடன்காரங்க நம்மளை ஏதாவது ஒன்று சொல்லிட்டா நமக்கு அசிங்கமாக போயிடும் அப்படிங்கிறதுல தெளிவான பயத்தோடு இருக்கக்கூடியவர்களாகத்தான் இன்ன வரைக்கும் இருக்கீங்க. யாரையும் ஏமாற்ற விரும்பாதவர்கள் நீங்கள் தான். இருந்தாலும் உங்கள் சூழ்நிலை உங்களை அப்படி மாற்றி அமைச்சு வச்சிருக்கலாம். வாக்குறுதிகளை உங்களால் நிறைவேற்ற முடியாமல் அவஸ்தைப்படுவீங்க. நான் ரெண்டு நாளில் கொடுத்துட்றேன்னு வாங்கியிருப்பீங்க. ஆனால் உங்களால் ரெண்டு மாதம் ஆகி கூட கொடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். இதில் உங்களை குறை பேசி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, அதுதான் உண்மை. கொடுக்க முடியாததுக்கு காரணம் நீங்கன்னு யாரும் சொல்ல முடியாது. ஆனால் கொடுக்கணுன்ற எண்ணங்கள் மட்டும் மனசில் இருக்கு. அதற்கான வழிவகை இல்லாமல் பல இடங்களில் நீங்கள் கூனி குறுகி நின்று இருப்பீங்க. இதுவும் உங்களுக்கு பலகீனத்தை தாங்க ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். ஆனால் இப்போ எப்படி இருக்குன்னா, எதா இருந்தாலும் முடியும்னு ஃபஸ்ட்டு பேச்சுவார்த்தைக்கு போங்க. எதுக்கும் கலங்காதீங்க. இத்தனை நாளில் தர முடியுதான் பார்க்குறேங்க, நானும் எதிர்பார்த்துட்டு தாங்க இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பேசணும். ஏமாத்துறவங்க தாங்க தேவையில்லாமல் பேசுவாங்க. நீங்கள் வேற வழி இல்லாமல் இருப்பவர்கள். வந்துருச்சா தூக்கி போட்டு போகிற ஆள், வரல அதனால தவிச்சு நிற்கிறீங்க. அப்போ அதற்கு தகுந்தாற் போல பேசணும். உங்கள் நிலைய அவங்க புரிதல் ஏற்படுத்திக்கிற மாதிரி பேசணும், இல்லையா அடங்கி போகிற மாதிரி பேசணும். எனக்கு இதுதான் பிரச்சனை, நான் த வந்த உடனே தரேன் அப்படின்னு துணிச்சலாக பேசும் பொழுது உங்களுக்கும் தைரியம் ஏற்படும், அவங்களுக்கும் உங்கள் பேரில் ஒரு மரியாதை வரும். எப்படியா இருந்தாலும் வந்துருன்ற நம்பிக்கை ஏற்பட்டுனாலே உங்களை அவங்க அதிகமாக தொல்லை பண்ண மாட்டாங்க. மேஷ ராசியை பொறுத்தவரையும் இயற்கையாலுமே இவங்களுக்கு தோல்வின்றதே கிடையாதுங்க. இவங்களுக்கு தோல்வின்றது இவங்க கிட்ட கூட நெருங்க முடியாது. ஆனால் இருந்தாலும் இவங்க இன்னைய வரைக்கும் இந்த நிலையிலே இருக்கிறதுக்கு காரணம் இவங்களோட சூழ்நிலை அமைப்பு, இவங்க வளர்ந்த விதம், பிறந்த இடம், சூழ்நிலை, இது எல்லாமே ஒருத்தரை பலகீனமாக ஆக்கிறதோ பலமாக ஆக்கிறதோ அதுதாங்க இருக்கிற அமைப்பாக இருக்குது. இப்படி பார்த்தா பெரும்பாலான மேஷராசிக்காரர்கள் சோ அப்படியே வந்து பலகீனமாகவே தான் இருப்பாங்க. எதை எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியாமல் ஸ்தம்பிச்சு போனவர்களாக இருப்பீங்க. அதே போல் மேஷ ராசிக்காரர்கள் பேசும் பொழுது தெளிவாக பேசுவாங்க, கரெக்டாக பேசுவாங்க, ஆணி அடித்தா மாதிரி பேசுவாங்க. அவங்ககிட்டலாம் பேசி ஜெயிக்க முடியாதுன்னு தான் மற்றவங்க சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இவங்களோட பேச்சு திறமை கரெக்டாக இருக்கும். அதனாலேயே இவங்க வந்து பலமாக பலமாக தான் இருப்பாங்க. பேசும் பொழுது இவங்க பலமாக இருப்பாங்க. முடிந்த வரையிலும் உங்களுக்கான முடிவை தேர்ந்தெடுக்க விஷயமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே நீங்கள் பலத்தை ஏற்படுத்திக்கணும்னா நீங்கள் பேசணும், கரெக்டாக பேசணும், விட்டு கொடுக்காம பேசணும். அவங்க பண்ணுறது தப்புன்னு தெரிஞ்சாலும் சிலர் அமைதியாக போயிடுவாங்க, என்னத்துக்கு அப்படின்ட்டு. வேற வழி இல்லை, அது உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும்னா நீங்கள் கண்டிப்பாக பேசிதாங்க ஆகணும். பேசினாதான் அந்த இடத்துல உங்களுக்கு சரியான பலம் ஏற்படும், இல்லைன்னா அந்த இடமும் உங்களுக்கு பலகீனமாயிடும். அதே போல் அந்த சூழ்நிலைக்கு தகுந்தா போலையும் பேசணும். அவங்க என்ன பேச வராங்க, அவங்க என்ன பேச ஆரம்பிக்கிறாங்கன்னு புரிதலோடு இருந்தாலே நீங்கள் திருப்பி பேச ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா அவங்க என்ன சொல்ல வராங்கன்றது புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதற்கு தகுந்தாற் போல பேசுனீங்கன்னா அவங்க பலகீனம் ஆயிடுவாங்க, நீங்கள் பலமாயிடுவீங்க. இல்லைன்னா இந்த சூழ்நிலைக்கு உங்களை பலகீனமாக ஆக்கி விட்டுட்டு அவங்க பலமாக நின்றுடுவாங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய நேர காலப்படி பார்த்தாலே உங்களுக்கு இதை மாதிரியான சிக்கல்கள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, தேடி வரும். அந்த இடத்துலலாம் புத்திசாலித்தனமாக நீங்கள் தாங்க பிரயோகம் பண்ணணும். எல்லா விஷயத்தையும் சரியாக பயன்படுத்தணும். எதுக்கும் கலங்கக்கூடாது, பயப்படக்கூடாது, அச்சப்படக்கூடாது. முதல்ல அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க, யார் வேணாலும் எது வேணாலும் நினைக்கட்டும். எது நினைத்தாலும் நம்ம பிரச்சனையை நம்ம மட்டும் தானே சரி பண்ண முடியும், யாரும் சரி பண்ண முடியாது இல்லையா? அதெல்லாம் நம்ம வந்து காது கொடுத்தும் கேட்கக்கூடாது, கண் கொண்டும் பார்க்கக்கூடாது. என்ன செய்யணுமோ அந்த இடத்துல தெளிவான தீர்க்கமான முடிவு எடுத்தீங்கன்னா பலம் அடைஞ்சிடலாம். ஏன்னா இப்படிப்பட்ட மேஷராசிக்காரர்கள் வெற்றி அடையாமல் தோல்வியே அடைஞ்சிட்டு இருக்க முடிஞ்சிருமா? காலம் முழுக்க தோல்வியை நாம் சந்திக்கணும்னு அவசியம் கிடையாது. வெற்றி நமக்கானதாக இருக்கும் பொழுது அதை நாம் எப்படியாவது சந்திச்சு ஆகணும், அதை பெற்று ஆகணும்னு முடிவு பண்ணுங்க. ஏன்னா பல பேர் உங்களை பலகீனப்படுத்துற ஏதோ ஒரு சூழ்நிலை, உங்களை பற்றி தப்பாக தகவலை பரப்புறது, உங்களை பற்றி தப்பான சொல்லு சொல்கிறது, செய்யாத விஷயங்களெல்லாம் சொல்கிறது. அப்போ தான் நீங்கள் மேலோங்கி நகர மாட்டீங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சுதான் உங்கள் குறைகளை பற்றி பேசுவாங்க முதல்ல. அந்த மாதிரியான ஆட்களை எல்லாம் விலக்கி வைங்க. என்ன குறை பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது, நீங்கள் என்ன கடவுளான்னு நீங்கள் கேட்டுட்டு அந்த இடத்துல இருந்து நகர்ந்துட்டீங்கன்னா நீங்கள் பலமானவர்களாயிடுவீங்க. அவங்க பேசக்கூடிய குறைகள், அம்மா நம்ம இதெல்லாம் செஞ்சிட்டோமோ அப்படின்னு நீங்கள் திருப்பி எடுத்துக்கிட்டாலே உங்களை அவங்க மட்டம் தட்டி அந்த இடத்துல கீழேயே வச்சுருக்காங்கன்னு அர்த்தம். ஏன்னா குறை பேசுறதுக்கு யாருக்குமே தகுதி கிடையாது மேஷராசியை. அவ்வளோ தெளிவான முடிவுகளும் தெளிவான சிந்தனைகளும் உடையவர்கள் தான். அதனால இப்போ மேஷராசி பலகீனமாக ஆகாமல் இருக்கணும்னா முடிந்த வரையிலும் உங்கள் குறை பேசுபவர்களை காது கொடுத்து நீங்கள் கேட்கக்கூடாது. அவங்களுடன் பழகுவதை முதல்ல நிறுத்திக்கணும். எப்பயுமே குறையாவே பேசி உங்களை ஒரு மாதிரி இன்சல்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, மட்டம் தட்டிக்கிட்டே இருப்பாங்க. எங்கே மேலே ஏறிடுவீங்களோ முன்னேறிடுவீங்களோன்ற ஒரு பயத்தில் அவங்க செய்யக்கூடிய செயல் உங்களுக்கு பாதிப்பை நிச்சயமாக ஏற்படுத்தும். பலகீனமாக மாற்றுறதுக்கு காரணம் தான். அதனால் முடிந்த வரையிலும் யார் உங்களை மட்டம் தட்டி பேசுகிறாங்க இல்லை உங்களை குத்தம் பேசுகிறாங்கன்னா அதை கண்டுக்காதீங்க. என் பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன் நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த இடம் பலமாயிடுவீங்க. ஏன்னா கடந்த காலங்கள் எல்லாமே உங்களை கைப்பாவையாக வச்சுக்கிட்டு தாங்க ஆட்டி படைச்சிருக்கிறாங்க. மேஷராசியை அவங்க கைக்குள்ளே வச்சுக்கிட்டு அவங்க கண் அசைவுக்கும் அவங்க கை அசைவுக்கும் தான் நீங்கள் இன்னைய வரைக்கும் இருந்து பலகீனமானதுக்கு காரணம் அதுதான். கைப்பாவையாக உங்களை வச்சு பலகீனப்படுத்தியிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது நாம் வந்து பலகீனம் அடைந்து பலகீனமானவர்களாகத்தான் ஆயிருப்பீங்க. சுத்தமாக செயல்பட முடியாமல் சிக்கி தவிச்சு குற்ற உணர்வுக்கு ஆளானவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க.
அவங்களுக்குள்ளேயே தாழ்வு மனப்பான்மை வந்துடும். திருப்பி திருப்பி ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கும்பொழுது ஆமாம் நம்ம இப்படி தான் போல இருக்குது, நம்ம எதுக்குமே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் மேஷராசி வந்திருப்பீங்க. ஆனால் இப்படிப்பட்ட மேஷராசிக்காரர்கள் இனிமேல் அப்படி இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிங்கன்னா உங்களுக்குள்ளே ஃபஸ்ட்டு தெளிவு இருக்கணுங்க. தெளிவான எண்ணங்களும் தெளிவான சிந்தனைகளோடு செயல்பட்டால் மட்டுமே இந்த காலத்தை நீங்கள் வெற்றியாளர்களாக திகழ முடியும். பலகீனமாக இருக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கை பலமாக மாறணும்னு முடிவு பண்ணால் அது உங்கள் கையில் மட்டும்தாங்க இருக்குது. மற்றவங்க ஆயிரம் சொன்னாலும் உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கும், உங்களுக்கு தெளிவான சிந்தனை இருக்கும். அதை பயன்படுத்துனீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக தாங்க இருக்குது. ஏன்னா கிரகங்கள் உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் செய்தாலுமே சில விஷயங்களை உங்கள் கிட்ட வந்து சேராமல் இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். உங்களை வந்து எல்லா விதத்திலும் கீழே போட்டு அமுக்கி வச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது மேலே எந்திரிக்க முடியாமல் சிக்கி தவிக்குது. அந்த மேஷமானது துள்ளி குதிச்சு ஓடணும் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா உங்களை மட்டும் நீங்கள் சிந்திச்சு உங்களோட சிந்தனையை தெளிவாக வச்சு அதன்படி செயல்பட்டால் மாற்றம் உறுதி. பலமாக மாறக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டமாக மாறிடுங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.